இந்த போட்டோ எனக்கு ஒரு நாலஞ்சு என்னுடைய செல்போன் சரியா எடுக்கல.
நீங்கள் லைவ் யூடியூப்ல போய் பார்த்தாவே தெரியும். நீங்கள் பேசுறது எல்லாமே வரும். நேரம் வந்துருக்கும்.
இப்ப நீங்க துண்டு போத்தம் போல போட்டோ எடுத்தீங்களா? அது வரலையே.
அது போட்டோலாம் கொஞ்சம் பாட்டு எடிட் பண்ணி தான் போடுவோம்.
அப்படியா?
ஃபோட்டோ வந்து அந்த இப்போ போங்க, யூடியூப்ல போங்க,
முத்துன்னு வரும்
யூடியூப்ல போங்க.
யூடியூப்லயா?
தமிழ்நாடு மீனவர் பேரவை போடுங்க. தமிழ்நாடு மீனவர் பேரவை போடுங்க.
ஆ சொல்லுங்க. இதான் ஃபங்க்ஷனா?
மீனவர் பேரவைன்னு வரும். இதோட வருது தமிழ்நாடு மீனவர் பேரவை.
அது ஃபுல்லாக வரும். அங்கிட்டு ஸ்கூலுக்கு பார்க்கிங்.
தட்டு
அதான் தனித்தனியாக அதெல்லாம் ஒதுக்கிட்டாங்க.
வருதா?
இது மேடம்.
இது முதல்ல பண்ணுங்க.
பண்ணிருக்கேன்.
ஆல்ரெடி பண்ணிருக்கா?
பண்ணிருக்கேன்.
அது அது வேறு இது பண்ணிருக்கேன். இது வந்து இது சும்மா போட்டு வச்சுக்கிறாரு அவர் சுப்ராயன். இது போட்ட வீடியோலாம் வருது லைவ்ல. லைவ்னாக்கா இப்போ போட்டுக்கிறதுல லைவ் வீடியோஸ் போய் லைவ்ல போய் பார்க்கணும். லைவ்ல இருக்குது இப்போ நீங்கள் பேசுறீங்க.
பாருங்க.
உங்கள் அன்பு இருந்தால் போதும்.
வரேன்டா, வரேன்டா. ஒரு போட்டோ எடுத்தோம்.
அங்க மேடை எப்படி கிட்டாதே அப்படியே பாத்துடலாம். இது மேடை இருக்குல்ல.
அதான் எல்இடி 3 4 எல்இடி வருது.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை கிராமம் இருக்கு நம்ம பேர கிராமம் உங்க மாவட்டத்தில்?
தஞ்சை புதுக்கோட்டை ரெண்டும் பக்கத்துல.
உங்களுக்கு தஞ்சை மட்டும் எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது?
இந்த முடியுது, தஞ்சை மாவட்டம் இதோட முடியுது.
அதுதான் ஸ்டார்டிங் இங்க 10 மாவட்டம்.
அங்கிட்டு புதுக்கோட்டை மாவட்டம்.
நீ வீடியோ எடுத்தே இல்லையா?
திருவாரூர் மாவட்டமா?
பொடியா இருக்கு.
நெக்ஸ்ட் டைம் வரல. எத்தனை முறை வர வந்தாங்க அங்க ஆபீஸ்லயே எத்தனை முறை வரீங்க?
எடுத்துட்டு வரேன் ஐயா. நீங்க எடுத்துட்டு வாங்களேன், ஒரு இதை எடுத்துட்டு வாங்க.
ஆபீஸ்ல தான் கிடக்குது.
எடுத்துட்டு வரீங்களா?
தலைவர் எப்படி தலைவரா சும்மா மைக் பிடிச்சின்னு இருக்கீங்க? சந்தில் சிந்து பாஞ்சு தானே அது. வசனம் நல்லா இருக்குதுல்ல? வானமோ நீல நிறம், கடலோ நீல நிறம். ஆ, இவர் நல்லா பேசுறாரு கவி. தம்பியா?
இது ஆலோசனை கூட்டம் தானே, அதனால தான் கொஞ்சம் நம்ம அடக்கி எல்லாத்தையும்.
ஆ ஆ.
எடுத்துட்டு போங்க, இந்தாங்க உங்களுக்கு. நீங்களே. தர வேண்டியது இருந்தா கூட.